விழுப்புரம் அரசு அலுவலகத்தில் பட்டியல் இன பெண்ணை சக பணியாளர்கள் முன் தரையில் அமர வைத்து பணி செய்ய சொன்னதாக கூறி அவர் தரையில் அமர்ந்து பணி செய்த வீடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கோபிநாத் வழங்க கேட்கலாம். கோபிநாத், வணக்கம். இந்த சம்பவம் தொடர்பான முழு தகவல்கள்.
விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் என்பது விழுப்புரம் நகரோட மைய பகுதியில் அமைஞ்சிருக்கு. இந்த பெருந்திட்ட வளாகம் இங்கு இயங்கி வருது. இங்க பாத்தீங்கன்னா அனைத்து அரசு அலுவலகமும் ஒரே இடத்தில் இயங்கக்கூடிய இந்த மாவட்ட ஆட்சியர் அலுவலக பெருந்திட்ட வளாகம். இங்க தாங்க விழுப்புரம் மாவட்ட மைய நூலகம் அமைஞ்சிருக்கு. விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நூலகங்களுக்கும் இங்கதான் தலைமையிடமாகவும் இயங்கி வருது. இந்நிலையில விழுப்புரம் பக்கத்துல இருக்கக்கூடிய அரசமங்கலம் கிராமத்துல இயங்கக்கூடிய நூலகத்துல நூலகராக சிவசிவ சிவசங்கரி என்பவங்க பணியாற்றி வராங்க. இவங்க வந்து பட்டியலினத்தை சார்ந்தவங்க. இவங்க பாத்தீங்கன்னா அருகே இருக்கக்கூடிய சென்னாங்குளம் கிராமத்துக்கும் நூலகரா பணியாற்றி வராங்க. இவங்க என்ன பண்றாங்கன்னா, நேற்று விழுப்புரம் மாவட்ட மைய நூலகத்துக்கு வராங்க. இந்த சென்னாங்குளம் நூலகம் பாத்தீங்கன்னா வாடகை கட்டடத்துல இயங்கி வருது. இவங்க என்ன பண்றாங்கன்னா, இந்த அலுவலகத்துக்கு வந்து வாடகை பெற்று அந்த கட்டிட உரிமையாளருக்கு கொடுக்கணும். அதுக்காக வந்து அதிகாரி அணுகுறாங்க. எங்க சூப்பரண்ட பாக்குறாங்க. இது மாதிரிங்க வாடகை கொடுக்கணும், எனக்கு வாடகை பணம் கொடுங்கன்னு சொல்றாங்க. சூப்பரண்ட் ஒரு கடிதம் எழுதி கொடுங்கன்னு கேக்குறாங்க. அப்போது சிவசங்கரியை அங்க இருக்கக்கூடிய பகுதியில் சேர் இருக்கு, டேபிள் இருக்கு, ஆனால் அங்க உட்கார வைக்காம தரையில் உட்கார்ந்து கடிதம் எழுத சொன்னதாக ஒரு பரபரப்பு தகவல் வெளியே இருக்கு. இந்த அம்மா என்ன பண்ணிருக்காங்கன்னா, அந்த அலுவலகத்துல பெண் ஊழியர் தரையில உட்கார்ந்து கடிதத்தை எழுதி கொடுக்குறாங்க. அப்ப பாத்தீங்கன்னா இவங்க கணவர் விஸ்வநாதன் அந்த அலுவலகத்துக்கு வர்றார். தான் மனைவி ஆபீஸ் போனா அவங்களை கூட்டு போறதுக்காக வர்றார். ஆனால் பாத்தீங்கன்னா அந்த இடத்துல அதிர்ச்சி அடைகிறாரு. தனது மனைவி தரையில உட்கார்ந்து கடிதம் எழுதுற காட்சியை பாக்குறாரு. உடனே அங்க இருக்கிற அதிகாரிகள் வாக்குவாதம் ஈடுபடுறாரு. இந்த காட்சி தாங்க இப்ப சமூக வலைதளத்துல வேகமா பரவி வருது. பட்டியலினத்தை சார்ந்த ஒரு பெண் அலுவலரை தரையில் அமர்ந்து கடிதம் எழுத வைத்த சம்பவம் விழுப்புரம் மாவட்டத்தில் பெரிய பரபரப்பு ஏற்படுத்தியிருக்கு. இந்த காட்சியும் சமூக வலைதளங்கள்ல மிக வேகமா பரவி வருதுன்னு சொல்லலாம்.